ஏகாதசி தத்துவம். ஏகாதசி என்றால் பதினொன்றாம் நாள் என பொருள். உடல் உறுப்புகளான காதின் மூலம் ஒலியும், தோல் மூலம் தொடு உணர்வும், கண் மூலம் காட்சிகளும், நாக்கின் மூலம் சுவையும், மூக்கின் மூலம் நறுமணம் என்னும் ஐந்து வகை உணர்வுகள் உள்ளன. ஐந்து உணர்வுகளை தரும் இவ்வுறுப்புகளை ஞானேந்திரியங்கள் என்பர். இதை போலவே வாக்கு, கைகள், கால்கள், உடற்கழிவுகளை வெளியே தள்ளும் உறுப்புகள், குதம் மற்றும் சிறுநீர் குழாய் மற்றும் பிறப்புறுப்புகள் ஆகிய ஐந்தும் செயற்கருவிகளாக இருக்கின்றன. இவற்றை கர்மேந்திரியங்கள் என்பர். ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் ஒழுங்குபடுத்தி திருமாலை நினைத்து வழிபடுவதே ஏகாதசி விரதத்தின் தத்துவம். அன்றைய நாளில் திருமாலை நினைத்து விரதம் இருந்தால் வீடு பேறு என்னும் முக்தி நிலையை அடையலாம் என்பதே ஏகாதசி வழிபாடு உணர்த்துகிறது. இருபத்தி ஐந்து ஏகாதசிகள். சித்திரை தொடங்கி பங்குனி முடிய மாதந்தோறும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என இரண்டு வீதம் ஆண்டுக்கு இருபத்தி நான்கு ஏகாதசி நாட்கள் வருகின்றன. இவை முறையே காமதா ஏகாதசி, பாப மோசனிகா ஏகாதசி, மோகினி ஏகாதசி, வருதினி ஏகாதசி, நிர்ஜலா ஏகாதசி, அபரா ஏகாதசி, விஷ்ணு சயன ஏகாதசி, யோகினி ஏகாதசி, புத்திர ஏகாதசி, காமிகா ஏகாதசி, பரிவர்த்தனை ஏகாதசி, அஜய் ஏகாதசி, பாபாங்குசா ஏகாதசி, இந்திரா ஏகாதசி, பிரபோதினா ஏகாதசி, ரமா ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, உற்பத்தி ஏகாதசி, பீஷ்மபுத்திர ஏகாதசி, சபலா ஏகாதசி, ஜெய ஏகாதசி, ஷட்திலா ஏகாதசி, ஆமலகி ஏகாதசி, விஜயா ஏகாதசி. சில ஆண்டுகளில் கூடுதலாக ஒரு ஏகாதசி வரும். அதை கமலா ஏகாதசி அல்லது பத்ம ஏகாதசி என்பர். வைகுண்ட ஏகாதசி மார்கழி வளர்பிறை பதினொன்றாம் நாள் வைகுண்ட ஏகாதசி ஆகும். பெருமாள் கோயில்களில் வைகுண்ட ஏகாதசி விழா பகல் பத்து ராப்பத்து நிகழ்ச்சியுடன் கொண்டாடப்படும். ராப்பத்தின் முதல் நாள் பரமபத வாசல் திறக்கப்படும். கலியுகத்தில் நம்மாழ்வாருக்கு முன்பு வைகுண்டம் செல்வோர் யாரும் இல்லாததால் அதன் வாசல் மூடப்பட்டிருந்தது. நம்மாழ்வார் முக்தி அடைந்த அன்று அது திறக்கப்பட்டது. அப்போது நம்மாழ்வார், பெருமாளே, எனக்கு மட்டும் வைகுண்ட வாசல் திறந்தால் போதாது, தங்கள் மீது பக்தி செலுத்தும் அனைவரும் வைகுண்டம் செல்ல வேண்டும் என வேண்டினார். அதன் பின் மார்கழியில் ஏகாதசி விரதம் இருந்து என்னை வழிபடுவோர் வைகுண்ட பதவி பெறுவர் என சுவாமி அருள் புரிந்தார். இதனால் அனைத்து கோயில்களிலும் சொர்க்கவாசல் பூஜை நடக்கிறது.